வணக்கம் ஃப்ரெண்ட், எல்லாரும் எப்படி சுகமாக இருக்குங்களோ? புது வருட நல்வாழ்த்துக்கள் அதையும் தெரிவித்துக்கொண்டு, எனக்கு இன்றையோட ஸ்சாரலுக்கு ஒரு வயசாகிவிட்டது. அப்போ சின்னதாக கேக் கொண்டு வந்து செய்வோம்னு விரும்பினது. ஆனால் உடல்நிலை சரியில்லை. அப்போ பிள்ளைகளுக்கு இந்த பீஸா வண்டி போட்டு அப்படி ஒரு சின்ன கேக் கொண்டு வந்து வந்துட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லணுன்றக்காண்டி செய்தேன் நான். பிறகு சமையல் வீடியோக்களோட தொடர்ந்து ப உங்களோட பயணிப்பேன். தொடர்ந்து பாருங்கோ. இவ்வளோ ஆதரவு தந்திருக்கீங்கள். ஆயிரத்தி முந்நூற்றி இருபதை தாண்டி போய்கொண்டிருக்கிறது. மிக்க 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 நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவு எனக்கு என்றும் கிடைக்கும், கிடைக்க வேணும் என்ற அன்பான வேண்டுகோளையும் இல்லை இணைத்து கொண்டு, உடல்நிலை க சரியில்லை, அப்போ ஒன்றும் செய்ய இயலாத, கதைக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கின்றது. தொடர்ந்து பாருங்கோ. நன்றியை தவிர வேறு வார்த்தை என்னட்ட இல்லை. தொடர்ந்து பாருங்கோ. மிக்க மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவு தேவை. அடுத்த வீடியோவில் தொடர்ந்து நான் உங்களை.